மெய்யியல் என்ற தலைப்பில் ஒரு வகுப்பு நடத்துவது சில சிக்கல்களை உள்ளடக்கியிருக்கு. மெய் ஆன்மீகம் என்ற ஒரு சொல் இருக்கு இங்கே. இப்போ மெய்யியல் என்பது ஆன்மீகமாக மட்டும் புரிந்து கொள்பவர்களுக்கு இந்த பாடத்தில் ஒன்றுமே இருக்காது. அல்லது மெய்யியல் என்பது ஆன்மீகத்துக்கு மாறானது என்று சொல்வதற்கும் இந்த பாடத்தில் எதுவும் இல்லை. இங்கே என்ன நிலை இருக்குன்னா, ஆன்மீக வழிமுறைகளில் நிறைய கற்றுத்தரப்படுகிறது. பொதுவாகவே ஒரு மனிதர்களுடைய உடல், மனிதர்களுடைய கருத்தியல், சிந்தனை ஆகியவற்றை பற்றியெல்லாம் பேசணும்னா அது ஆன்மீக வழியில் பேசுவது என்பது ஒரு நடைமுறை ஆயிடுச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. ஆன்மீகம் என்பதே வேறு, நான் முன்வைக்கும் கருத்துக்கள் வேறு. நான் முன்வைப்பவையெல்லாம் இறையியல். இறையியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அது வெறும் மொழி மாற்றம் அல்ல. ஆன்மீகம்னு இன்னைக்கு எதெல்லாம் சொல்லப்படுதோ அதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அந்த பகுதிக்கே நான் போனதில்லை. அந்த பகுதி என்னைக்காவது எட்டி பார்த்தாலும் அது எனக்கு அருவருப்பாக தான் இருக்குது. அதனால எனக்கு எந்த தொடர்பும் இல்லாதவன் நான். அதனால தான் தொடர்ந்து பயிற்சிகள், சில சில நடைமுறைகள், சில விதிமுறைகள் வழியாக இறை உணர்தலுக்கு வாய்ப்பில்லை என்று நான் தொடர்ந்து அழுத்தமாக சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் ஆன்மீகம் இவற்றையெல்லாம் வலியுறுத்துது. ஆன்மீகம் பயிற்சிகள் வழியாக இறை உணரலாம் அப்படின்னு வலியுறுத்துது. கடுமையான தவம், கடுமையான முயற்சி, சில விதிமுறைகள், சில உணவு பழக்கங்கள், அப்புறம் உடலுறவின் வழியாக அறியலான்றது அல்லது பிரம்மச்சரியத்தின் வழியாக இறை அடையலாம் என்பது, இப்படியெல்லாம் இருந்தால் தான் அது ஆன்மீகம். இன்னைக்கு இது எதுவுமே எனக்கு பொருத்தமில்லாத கருத்து. ஆனால் பலருக்கு என்ன முன் அனுபவம் இருக்குன்னா, இந்த பகுதியில் போய் நிறைய புழங்கிட்டு தான் பிரம்மான் இங்கே வராங்க பல பேர். அதனால் அவங்களுக்கு வந்து பயிற்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஏதோ நான் ஒரு விவரம் இல்லாமல் சொல்கிறதா பலர் நினைக்கிறாங்க, அல்லது ஒரு போட்டிக்கு பேசுகிறதா கூட சிலர் நினைக்கலாம் நினைக்கலாம். உண்மையிலேயே அப்படி இது ரெண்டுமே இல்லை. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, அவை எதுவுமே தேவையில்லை என்பது என்னுடைய அனுபவம். நான் உணர்ந்தது, வாழ்க்கையில் அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தருவேன், சொல்லித்தர தான் விரும்புகிறேன். இதில் இந்த வகுப்பு அதுக்காகத்தான். நம்முடைய மரபில் இருந்த இறையியலாளர்கள், குறிப்பாக சித்தர்களுடைய வாழ்க்கை முறைகளை எல்லாம் பற்றி கூட இன்று பேசப்படும் செய்திகளுக்கும் அவங்க வாழ்ந்த முறைக்குமே எந்த தொடர்புமே இல்லை.
ஒரு சான்றும் இல்லாமல், ஒரு புரிதலும் இல்லாமல் அவர்களை பற்றி கருத்துகள் முன்வைக்கப்படுது. அதாவது அவர்கள்லாம் ஏதோ எந்த நேரமும் ஆசனத்திலேயே உட்கார்ந்திருந்த மாதிரியும், அது எந்த நேரமும் மூச்சை அடக்கியே வச்சுட்டு மூச்சை கட்டுப்படுத்தியே வாழ்ந்த மாதிரியும் எல்லாம் படிச்சு பாருங்க. நீங்களே போய் படிச்சு பாருங்க, அந்த பாடல்கள்லாம் படிங்க. அப்படிலாம் யார் சொல்லியிருக்கிறா? அப்படிலாம் யாருமே சொல்லலை. சில ஆசன முறைகளை திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு தனி பாடம். அதுல மூவாயிரம் பாடல்கள்ல நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஒரு பகுதி அது. அது எல்லாருக்குமானதாகவும் சொல்லலை அவர். அவர் சீடர்களுக்கு உரைத்த பாடல்கள். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. திருமந்திரம் வந்து அவர் சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்த மந்திரம். நேரடியா சீடர்களுடைய பேர் எல்லாமே அதுல இருக்கு. அது அனைத்து சமூகத்தினருக்குமானது கிடையாது, அனை அனைவருக்குமானதே இல்லை முதல்ல. அது பிற்பாடு வந்த சி சித்தர்களும் எந்த முயற்சியும் வலியுறுத்தலை, ஒரு பயிற்சியும் சொல்லலை, நாயன்மாரும் எந்த பயிற்சியும் சொல்லலை. அப்படிலாம் ஒரு சான்று இல்லை, அவங்க எழுதுனதுல சான்று இல்லை. ரொம்ப பிற்காலத்தில் வந்தவர்கள் அவங்க புரிதல் குறைபாடு, சில பயிற்சிகளை மட்டும் கற்றுக்கிட்டு அதன் வழியாக கூட்டம் சேர்த்தல், புகழ் சேர்த்தல், பொருள் சேர்த்தல் என்ற நிலையெல்லாம் வந்த பிறகு இதையும் இறையியலையும் ஒன்னாக்கிட்டாங்க. இது வேற, எப்பொழுதுமே இது வேற. அதாவது ஒரு உடற்பயிற்சி கற்றுக் கொடுக்குற மாதிரி ஆசனங்களை கற்றுக் கொடுத்துடலாம். யாரை யாருக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதில் உடல் மேம்படுமானா நிச்சயமா மேம்படும். ஓகக்கலையை முறையாக பயின்றா உடலை மேம்படுத்திக்கலாம், அதில் ஒரு ஒரு ஐயமும் இல்லை. அதில் அது அதுக்கும் இறையியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஒருத்தரா ரெண்டு பேரா எல்லாருமே அப்படிதான். எல்லாருக்குமே என்ன அடிப்படை? அந்த உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி வழியாக சிலருக்கு நோயை குணப்படுத்துறது, அதன் பிறகு அதை ரொம்ப திட்டமிட்டு அது ஒரு கட சக்தி என்று சொல்றது, அதுதான் இந்த ஆன்மீகம்னு இதுதான் இன்னைக்கு இருக்கு. இது தவிர வேற என்ன ஆன்மீகம் இருக்கு இங்கே? இதுதான் இங்கே ஆன்மீகம். அதனால தான் சொன்னேன் இதுக்கு நமக்கு எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னால ஒரு பயிற்சி உடற்பயிற்சி கூட பண்ண மாட்டேன். வாழ்வியலே முறையாக இருந்ததுன்னா உடற்பயிற்சியும் தேவையில்லை, ஒரு பயிற்சியும் தேவையில்லை. வாழ்க்கையை யோக்கியமாக வச்சுட்டு இருந்தால் எதுக்கு தனியாக உடற்பயிற்சி என்பது நம்ம கருத்து. நான் அறிந்தவரை இதுதான் நம்முடைய இறையியல் மரபே. வேலை செய்யாமல் இருக்கிறவங்களும் வேலை செய்ய முடியாதவங்களும் பயிற்சி பண்ணலாம், அதுவும் தவறு இல்லை, பண்ணலாம், நிச்சயமாக பயிற்சி செய்யலாம். அது ஒரு சிறு பகுதி, அதுக்கும் இறைக்கும் ஒரு தொடர்புமே இல்லை.
ஆனா இது ரெண்டும் இன்னைக்கு பிரிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. பிரிச்சே சொல்ல முடியல. யாராவது ஒருத்தர் ஒரு வினோதமா காலை தூக்கி போட்டு உக்காந்தாலே அவருக்கு ஒரு சித்தரா இருப்பாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. உண்மையிலேயே சித்தத்தை உணர்ந்தவன் காலை எப்படி போட்டா என்னன்ட்டு இருப்பான். அவன் தான் சித்தத்தை உணர்ந்துட்டானே, அவனுக்கு என்ன மூச்சு அடக்கி தான் உயிர் வாழணுமா? அப்புறம் என்னத்துக்கு அவர் சித்தத்தை போய் உணர்றாரு? அதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லை. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் அடிப்படையா புரிஞ்சுக்குங்க. நாம முன்வைக்கக்கூடிய கருத்துகள் இறையியல், இது ஆன்மீகம், இது இன்றைக்கு புதிதா உருவாயிருக்கு, இது அல்ல நம்மளுடைய மரபு.